உன் குடும்பம் ரிலீஃப் ஆகும், வெற்றி உண்டு. ஆனாலும் கல்யாணம் முடிச்சிட்டியா? சரி போயிட்டு வா. பக்கத்தில் வாக்கா. என்னையாக்கா அங்கே வர வர வைக்க ஒரு கேள்வி கேட்டுக்கா.
எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் 2 நாளைக்கு இறந்தார். அவர் இறந்ததுலேருந்து என்ன பிரச்சனை இருக்குது?
சொல்லதுக்குன்னு தான் நான் புறப்பட்டேன், சொல்லதுக்குன்னு தான் புறப்பட்டேன். ரெண்டு பகுதியில் உள்ள உறவினர்களுக்கும் பகை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. ஆனால் ஒரு சைடாக உன் வீட்டுக்காரர் வம்சத்தை சார்ந்தவர்களால் ஏற்பட்ட சில தீவினைகள் இதற்கு காரணம்.
இதுக்கு இவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீரணும்.
தீர்த்துருவோம், தைரியமாக இருங்க, தீர்த்தார். என்னை 3 முறை பார்க்க வந்துடுடா தம்பி, கவலைப்படாமல் இரு. சிவகாசி,
சிவகாசி வாங்க. சிவகாசி.
சிவகாசி காலன்ட்டானே என்ன? வா வா. நிலக்கடலை வச்சிருக்கியா? மாரியம்மா, மாரியம்மா எங்கே இருக்கா மாரியம்மா?
அந்த ஒரு வாசல்
சரி, என்ன வேணும் உனக்கு?
குடும்பம் குடும்பம் பிரிஞ்சிருக்கு.
கால் வந்துட்டு வா. ஏய் இங்கே வராத, ஓ வெட்டி போடுவேன். யாரை சொன்னேன்? உங்களையே சொன்னேன். கதை சொல்ல நினச்சிக்கிட்டீங்களா நீங்களா? ஏற்கனவே 2.25 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சலசலப்பு, மனவேதனை, சந்தேகமான புத்தி, மனக்கோளாறு, கண்டிஷன் பண்ண வேண்டிய நிலைமை, அதில் ஏற்பட்ட பிரிவு, இந்த பையன் கூட இன்னும் மண்ணள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லி அப்படி வண்டி பிரிஞ்சு போச்சு. இதான் நடந்த சம்பவம். ஆனால் அந்த மனநிலைகள் மாறுமா? மாற்றி கொண்டு வரணும். உனக்கு கொஞ்சம் புத்தி வேணும். கண்டுக்கிடாமல் போயிட்டோன்னா குடும்பம் ஒன்றா சேர்ந்து வந்து உட்காந்துக்கிடும். ரொம்ப கண்டிஷன் பண்ணனா வராது. என்ன செய்யணும்? ஆ, இன்னைக்கு ஏன் உன்கிட்ட நான் கேட்குறேன்?
சரிங்க சரிங்க.
முதிர்ந்த காலத்தில் துணை இல்லாமல் போயிடக்கூடாது. இந்த மைனஸை வச்சு தான் எல்லாரும் ஆடாடுன்னு ஆடுவா. துணிஞ்சு இருந்துட்டேன்னா அசத்திடலாம். கால் வந்துட்டு வா. சொன்னா எவன் கேட்கான்? கேட்கானா? வா, கண்ணை முடிக்கா. ஐயனார் வராரு. ஐயனார் கோயில் எங்கடா இருக்கு?
என்ன சாமி?
ஊரில் ஐயனார் கோயில் இருக்கா?
இருக்கு சாமி.
கருவேல முள் ஐயனார் எல்லாரும் இருக்காங்க. இந்தா நான் கருப்பசாமி கூட வந்து உன் குடும்பத்தை கொண்டு வந்து சேர்க்க வெற்றி ஆயிரும். தைரியமாக இரு. என்னை பார்க்கவா. என்னடா மகனுக்கு என்ன? அவன் யாரு? என்னாச்சு அவனுக்கு?
இருமலா
ஏய் கும்பிட்டு வா. வந்தால் மாட்டிலே உட்காந்துக்கிட்டு வா. எல்லாம் இளைஞனா இருக்கு. இல்லை
ஈச்சல் இது இருமல்.
அப்படி சொல்லி ஓயாம கால் வந்துட்டான். நீ உட்கார். ஈஸ்னோபிலியா எத்தனை இருக்கு?
5 வருஷமா இருக்கு.
ஈஸ்னோபிலியா என்ன படிச்சிருக்க?
டிப்ளமோ.
டிப்ளமோ படிச்சிருக்க.
ஈஸி டிப்ளமோ
அவ்வளோ படிச்சிருக்க. நான் சொல்லுது புரியலையா? ஈஸ்னோபிலியான்னு ஒரு கிருமி இருக்குடா, அது இருந்தால் தான் இந்த ப்ராப்ளம் வரும். முதல்ல வீசிங் வரும், இருமல் வரும், எல்லாம் வரும். இந்த இருமல் நீக்கி தந்தால் போதுமா? ஆ, உங்கள் பக்கத்தில் வா. நுரையீரலை முழுக்க முழுக்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டிங்களா?
பார்த்துருக்கேன்.
என்ன சொன்னாங்க?
இது அலர்ஜினால தான் அப்படின்னாங்க.
ஆச்சையா, கண்ணை மூடு, கால் வந்துட்டு வா. வா. பேனா வச்சுருக்கியா? எடு. தாள் இல்லாமல் எதில் எழுதுவ? ஒரு சிட்டையை கொடு. நாட்டு உள்ளி 100 கிராம், இஞ்சி 100 கிராம், துளசி இலை சாறு 25 மில்லி, எலுமிச்சஞ்சாறு 25 மில்லி, நாட்டு உள்ளி சாறு 50 மில்லி இருக்கணும், இஞ்சி சாறு 50 மில்லி இருக்கணும். அதுபோக மீதியெல்லாம் 25 25 இருக்கணும். தனித்தனியே எடுத்து வடிகட்டிட்டு ஒன்றா சேர்த்து ஆற்றணும். காலை சாப்பாட்டுக்கு முன்னால் கொஞ்சம், மதிய சாப்பாட்டுக்கு முன்னால், நைட் சாப்பாட்டுக்கு முன்னால் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தேன் குடிச்சுக்கணும். அதுக்கு பிறகு தான் சாப்பிட ஆரம்பிக்கணும். 3 நாள் செஞ்சு வா, இதுலேருந்து மாறிடுவேன். முதல்ல இருமலை மாற்றணும், அதுக்கிட்ட ஒருமலுக்கு வருவோம். பௌர்ணமிக்கு வந்து திருமணத்தை கேளு. நைட்டில் தூங்காமல் தொக்கு தொக்குட்டு நடந்தால் என்னத்துக்காகும்ல? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கடலை மிட்டாய் கோவில் பெட்டி. அவன் சிரிச்சுட்டு நடக்க ஆம்பளை சிரிக்க நீ எல்லாம்.
கோயில்பட்டி வாங்க.
கடலை மிட்டாய் பிள்ளை எங்கே இருக்கு?
இல்லை,
என்ன செய்யணும்?
திருமணம்.
கால் வந்துட்டு வாங்க. மிட்டாய் வாங்க. உங்களுக்கு கோயில் பெட்டியா? எந்த இடம்? பெருமாள் கோயில் பெட்டியா?
இல்லை, கோயில்பட்டி பக்கத்தில் 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு.
கயத்தார் போகக்கூடிய ரோடாயா?
ஆஹா, இல்லை, இது வந்து கடலூர் ரோடு.
கடலூர், கூடங்குளம், கடலையூர், கூடலிங்காபுரம்னு போகிற ஒரு இடப்பங்க. காரக்குறிச்சி அருணாசலம் சிலையிலிருந்து நேராக போனால் கடலையூர் ரோடு, அப்படி தானையா? கோயில்பட்டியில் சரானா? ஆ சரி, கால் வந்துட்டு வரலாம். அது வந்து இலுப்பையூர் அப்படி வந்தால் இலுப்பையூரணி, இலுப்பையூரணி எப்படி கூடி வரும்? ஆ correct, okay. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வீட்டுக்குள்ளே ஒரு தூய ஆத்மா ஒன்று வீட்டுக்கு வருது. அது யார்? முன்னோர்களில் வழிபட்டு வந்தவங்க. அதனால் உன் பிள்ளைக்கு இப்போ வந்து 1.5 வருஷமாக நீ வந்து கல்யாணத்தை பற்றி பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் வீட்டில் மறுப்பு வந்துக்கிட்டு இருக்கு, ஒரு திருப்பு வரல. இந்த மறுப்பு வருதே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உன் கேள்வி. கால் வந்துட்டு வா. வேற என்ன வேணும்?
பையன் படிக்க இருக்கான், அவனுக்கு வேலை.
கல்யாணத்தையும் போட்டு தந்துருந்தேன். வேலைக்கு வந்து 2026 3வது மாதத்துக்கு பிறகு தான் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக வேலை உண்டு, அதில் கவலைப்பட வேண்டாம். வெற்றியாகி இருந்தால் போதுங்களா? சரி, இந்தா எல்லாம் ஜெயிச்சு வரலாம். கூட இருந்து காப்பாற்றுறேன்ப்பா. மாதத்துக்கு ஒரு முறை என்னையும் வந்து பார்த்துக்கா. சந்தோஷமா இரு. போ. காலைல வந்துட்டு வாங்கப்பா. யாரெல்லாம் வந்திருக்கே? தொழிலை பற்றி கேட்டு வந்தது யார்? தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? குடும்ப வாழ்க்கை சம்மந்தமாக கேட்டு வந்தது யார்? வாங்க. என்னாச்சு குடும்பம்?
கோர்ட்டில் கேஸ்
கால் வந்துட்டு வரலாம். ஹரி நம்ம தம்பி ராமச்சந்திரன் கொஞ்சம் ஒன்று சொல்லுவாங்க, கொஞ்சம் அவனா மொட்டையை நான் தெரியலையே, மொட்டையும் தான் நினைக்கேன். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க, மனசு செட் ஆகலையே. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாமா. வரலாம்ப்பா. ஆ உட்காருங்க உட்காருங்க.
தெய்வத்தின் மீது உயர்ந்த பக்தியும் பற்றும் உடையவன் தான் நீ,
ஒரு பையனை கல்யாணம்.
உடையவன் தான். இந்த மாதிரி கூட்டங்களில் சாமி சொல்கிறது, குறி கேட்கறது போன்ற விஷயங்களில் கொஞ்சம் நம்ம இமேஜ் போயிருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன மன தாக்கம் உன் உள்ளத்தில் கொஞ்சம் இருக்குது. தெய்வந்தான் அப்படின்னு நினச்சி ஒரு முடிவெடுத்து முழு சரணாகதியாக நீ சாமிகிட்ட விழுந்துட்ட. இப்போ இந்த நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு உன் பக்கத்தில் சாதகமாக முடிச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. நீ உட்கார் தாய் பராசக்தி. வரலாம். அவங்க பக்கத்தில் இருந்து கொஞ்சம் பணம் சம்பந்தமான விஷயங்களில் அதிகபட்சமாக உன்னை டென்ஷன் பண்ணணுங்கிற சிந்தனையும் எண்ணமும் இருக்குது. ஆனால் அது நியாயம் இல்லாதது. அதையெல்லாம் கொஞ்சம் தெளிவுபடுத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? பக்கத்தில் வா, இந்தா ஜெயிச்சு தாரேன், காப்பாற்றி தாரேன். ஒரு கேள்வி கேட்டுக்கா மகளே, என்ன வேணும்?
கண்ணில் பிரச்சனையாக இருக்கு, மண்டையில் பிரச்சனையாக இருக்குது, ஒரு
கண்ணு எல்லாம் உடம்பு
வயசு எத்தனைப்பா?
கவலையாக இருக்கு.
நீ படிச்சிருக்கியே, வயசு எத்தனை?
60 65.
65 வயசு ஆகிடுது.
ஒரு சின்ன பையன் கல்யாணம் முடிக்க மாட்டேன்.
கண்ணை ஒரு சர்ஜரியில் சரியாக்கிடலாம். சின்ன பையனை வந்து ஒரு இடத்துல இருந்து வெளியே கொண்டு வரணும். எந்த இடத்துல இருந்து? அன்பு பாசத்தில் ஒருத்தர்கிட்ட மாட்டி வச்சிருக்கு, அங்கேருந்து மாற்றி கொண்டு வந்து உன் பிள்ளைய சேர்க்குறேன்.
ஒரு தோட்டத்தை விற்கணுங்க. அது
இப்போ விற்கக்கூடாதுடா தம்பி. என்ன இப்போ வந்து காரணம் என்னென்னா இப்போ விற்கக்கூடாது. எப்போ விற்கலாம்? ஐப்பசி 20ஆம் தேதிக்கு மேலே விலை பேசு, நீ நினைக்கிற லாபம் உடனே கிடைக்கும். அடி ஜம்முன்னு இரு.
கண்ணு
அது உங்களுடைய 3 பேருக்கு அப்படி இருக்கும். இந்த கண் சம்மந்தமான விஷயம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிருவீங்க.
அது பிரச்சனை இல்லை. சாமி வாழ்க்கை வேற.
முதல்ல இதை முடித்து தந்துக்கிட்டு தான் அதுக்கங்கிட்டு உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தரேன் போ. ஓகே, பௌர்ணமிக்கு வந்து சேருங்க செல்ல மக்களே.
நான் போயிட்டு வரேன்.
10ஆம் தேதி வாங்க.
நான் போயிட்டு வரேன்.
எல்லாரும் அக்கா சந்தோஷமாக இருக்கும். கருப்பசாமிக்கு பெண்ணடியாள் வாமா. எந்த ஊர் உங்களுக்கு? இது யார்? வீட்டுக்காரரு. முடியெல்லாம் நல்லா ஸ்கேர்ஸ்டெல்லாம் நல்லா வைக்காண்டாமா?
வண்டியில் வந்தோம், வண்டியில்
என்னம்மா வண்டியில் வந்தது அப்படி காற்றை சிலு சிலு சிலுன்னு அடிச்சிடுதா? சரி காலம் வரலாம். இது பண்ணிதாரு. கல்யாணம் முடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுது?
13 வருஷம்.
குழந்த அதுக்கு என்ன முயற்சியெல்லாம் பண்ணுனீங்க? மருத்துவ ரீதியாக எதுவும் பார்த்தீங்களா? என்ன முடிவு சொன்னாங்க?
கர்ப்பப்பையில் கொஞ்சம் வீக்காக இருக்கு.
என்ன பழக்கமெல்லாம் உனக்கு உண்டு? கெட்டிக்காரப்பே இங்கோ பக்கத்தில் வா. நல்லா கண்ணை முடிக்கா, என்னையை மட்டும் நினச்சிக்கா, டென்ஷனாக இருக்காத, ஃப்ரீயாக உட்காரு பாப்போம். மனசை அடக்கிக்கா, கருப்பசாமியை நினச்சிக்கா. உள்ளத்தில் உன்னை பயங்காட்டி வச்சுருக்காங்க. குழந்தை பாக்கியம் உண்டு, ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமி வை. கால் வந்துட்டு வா. திருப்பதி வெங்கடாச்சலபதி வராரா, என்ன விஷயம்? திருப்பதியிலேருந்து வெங்கடாச்சலபதி வராருடா, எதுவும் சொல்லியிருக்கீங்களா அவருக்கு?
போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
போகலையா இதுவரை?
போனதே கிடையாது.
ஒரு முறை போயிட்டு வந்துருந்தீங்களா?
ஆ சரி.
சரி, இந்த மாதமே போயிட்டு வாங்க.
ஆ சரி.
இந்தா போயிட்டு வர குழந்தை ஜனனமாக சௌபாக்கியம் நிகழும்.
சரி சார்.
என்ன மருத்துவமனை பக்கத்தில் பார்க்க வேண்டாம். காப்பாற்றி தரேன், நல்லா இருக்கு. வேற என்னடா வேணும்?
ஒரு இடம் தான் வீட்டில் தான் பிரச்சனையாக இருக்குது.
எல்லா பிரச்சனையும் தீரும், சந்தோஷமாக இருக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு சேலம் எல்லை,
சேலம் வாங்க, சேலம்
சேலம் எல்லை.
சேலம் சேலம்.
என்னடா தம்பி? திருவனந்தபுரம். சேலம் இல்லை, நான் அக்கா வருது பாரு.
திருவனந்தபுரம்.
அக்கா எந்த ஊர்? கண்ணாடி அக்கா வாடா, காலை வந்துட்டு. தூக்கம் வருதுடா அவங்க வீட்டுக்கு வந்த உடனே எனக்கு. திருவனந்தபுரம் பக்கத்தில் வாங்க.
நான்
இருக்க வேண்டாம், நீங்கள் நில்லுக்கோ, நீ நில்லுக்கோ. இது யார்?
சேச்சியிலம்மா,
ஓ, சேச்சியோடமா. என்ன வேணும்?
ഭാര്യയും കൊച്ചും ഒരു 9-5 വർഷമായിട്ട് എൻ്റെ കൂടെ ഇല്ല. അവർ പിണങ്ങി നിൽക്കുകയാണ്.
அவனுக்கு பெண்ஜாதியும் குழந்தையும் 5 வருஷமா வீட்டிலேருந்து போய் பிரிஞ்சு நிற்க.
சரி, உங்களுக்கு எனக்கு லாங்குவேஜஸ் ப்ராப்ளம், அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன். கால் வந்துட்டு வா. நீங்கள்லாம் உட்காருங்க. உண்மை சொல்லணுமா பொய் சொல்லணுமா?
உண்மையை சொன்னா
உண்மையைத்தான் சொல்லணும், பொய்யே பேசக்கூடாது.
அந்த ஸ்திரீ மேலே எனக்கு திருப்தி இல்லை. அவள் மீண்டும் இங்கே வந்தாலும் நிலைச்சு இங்கே இருக்காது. பெரிய குழப்பமும் பிரச்சனையும் நடக்கும். உன் பிள்ளை உன் பக்கத்தில் வருமா அப்படின்னு கேட்டால் இப்போதைக்கு வராது. அதனால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகி அதுக்கு வேண்டிய வழிமுறைகளை சரியாக செய்து வாங்கிக்கிறது நல்லது. அவ்வளோதான். கற்பனை பண்ணிக்கிட்டு நாளைக்கு வந்துடும், நாளைய மறுநாள் வந்துடும் நினச்சிருந்தா அது செட் ஆகாது. மறந்து விடு. ஓகே, கால் வந்துட்டு வா. இவன் ஏற்க தயாராக இருக்கான், அவன் ஏற்க தயாராக இல்லை.
இல்லை, குழந்தைய கூட பார்க்க விடல சாமி.
அது வேறு வழிகள் வேண்டாம் நமக்கு. இந்தாங்க, இந்தா உன் பக்கத்தில் வெற்றியை தாரேன், நல்வாழ்வு அமைச்சு தாரேன், புண்ணியமாக இருப்பா. இந்தாம்மா,
எனக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை சாமி.
பக்கத்தில் வாங்க.
எனக்கு இப்போ ஒரு மாசமா மேலெல்லாம் சொறி சொரிச்சு சொரிச்சு சொறி சொறியா வந்துட்டு இருக்கு.
நின்றுக்கா நின்றுக்கா நின்றுக்கா. ஆ, கால் வந்துட்டு வரலாம். திருமுருகன் அருளாலே வரலாம். இதுக்கு மாந்திரிகத்தால் எதுவும் நடக்கலை. இது இயற்கையால் உள்ள பீடை தான். இது ஒரு அலர்ஜி. அந்த அலர்ஜி தீரும், சாமி கும்பிட்டுக்கலாம், வெற்றி ஆகும். வாம்மா, உனக்கு என்ன வேணும்?
എനിക്ക് മൂത്ത മോളെ വീട്ടിൽ ചെറിയ പ്രശ്നങ്ങൾ, മാമിയും ഭർത്താവും അവളെ വെറുത്തിട്ട് നമ്മളെ കുടുംബത്തോടെയും ചേരൂല.
பௌர்ணமிக்கு வந்து சேரு, அந்த பிள்ளையை பற்றி பேசுவோம். அதே திருவனந்தபுரம் கேரளம் வாங்க. நீங்கள் இவங்களோட சும்மா வந்தாளா? இந்த உனக்கு பணம் தான் தேவைப்படுது, நடக்கும், நல்லா இருக்கும். சுவாமியே சரணம், வெற்றி உண்டு. வாப்பா, எங்கே இருக்கிற, என்ன வேணும்?
തിരുവനന്തപുരം. வேலை சரியாகணும், பைசா நிறைய போச்சு, பைசா வேணாம், ஆரோக்கியம் வேணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க, என்னென்னு கேட்குறேன். நீ விட்ட இடத்துல இருந்து உனக்கு பணத்தை வந்து சேர்க்குறேன், கவலைப்பட வேண்டாம். இன்னும் சரியாக 3 மாதங்களுக்கு பிறகு உனக்கு வேலைக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடக்கும். ஆரோக்கியத்துக்கு யாராலும் எந்த குறைகளும் நடக்கலை. இது இயற்கையின் பாதிப்பு. இது உனக்கு சரியாயிரும். சக்தி கொடுக்குறேன், வெற்றி உண்டு. வெளிநாடு சம்பந்தமான ஒரு நண்பனால் நீ உதவி பெறுவாய், உயர்ந்தும் இருப்பாய். சென்று வரலாம். கேரளா எവിടെ? மூணாறு உத்தரவு உண்டு, இருப்பார. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு
கூப்பிட்டாலும் வாங்க, உட்காருங்க மிச்சலாம்.
பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சாலம் குறிச்சு வாங்க, மிச்சலாம் உட்காருங்க.
கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா ஏன் இங்கே வந்து நிற்கிறாரு? திருப்பூர்னா கூப்பிடுறத வர உட்கார வேண்டியதானே, கூப்பிடுறத வர உட்கார வேண்டியதானப்பா. ஆதியே அந்தமே அருள் பெரும் ஜோதி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பொம்பளை பிள்ளை வாழ்க்கை வெறும் வேதனைக்குரிய ஒரு வாழ்க்கையாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த வாழ்க்கைக்கு ஒரு திருப்பம், பிரச்சனை இல்லாமல் அவங்க ரெண்டையும் சேர்த்து வைக்கிறது மட்டும்தான். வேறு என்ன செய்ய முடியும்? அவனுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி சேர்த்து வச்சு தாரேன். அவசியம் இல்லாமல் ஒரு வழக்கு விசாரணையை சந்திக்கக்கூடிய தலைவிதி உனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அது வராமல் உனக்கு காப்பாற்றி தந்துருந்தேன்.
வழக்கு போடணும்ல, நான் ஒரேடியாக
அதிலிருந்து மீட்டி தாரேன். ஜெயிக்க மாட்டீங்க. வழக்கு பக்கத்தில் போகாத, ஜெயிக்க மாட்டேன், வேண்டாம்.
அதுதான்
கால் வந்துட்டு வரலாம்.
இந்த தொழிலும் இல்லை.
தொழில் 2 மாதங்கள் வரை பொறுமையாயிரு. தொழிலையும் உருவாக்கி தரேன். உன் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையும் அமைச்சு தரேன். பௌர்ணமிக்கு வந்து சேரு, போகலாம். அவ்வளோதான்.
சாமி எவ்வளோ
விவரம் சொல்லிவிடுப்பா.
நாளில் நடக்கும்?
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு 1 2 3 4.